நேற்று பிரம்மாண்டமாக நடந்த Remo ஃபர்ஸ்ட் லுக் வெளியீட்டு விழாவில் சிவகார்த்திகேயன் பேசுகையில் ஒரு இடத்தில் லேசான வருத்தம் தெரிந்தது. அது ஹீரோயின்கள் பற்றி பேசுகையில்தான். இந்த படத்திற்காக பெரிய ஹீரோயின்கள் சிலரை அப்ரோச் பண்ணினோம். ஆனால் அவர்களெல்லாம் முடியாது என்று ஒதுங்கிவிட்டனர். அவர்களுக்கெல்லாம் நன்றியை தெரிவித்தார் சிவா. கீர்த்தி சுரேஷ் இந்த கதாபாத்திரத்திற்கு மிக நன்றாக பொருந்தியிருக்கிறார். தான் காதலிக்கும் பெண்ணை அடைவதற்கு ஒரு பையன் எந்த அளவிற்கு ரிஸ்க் எடுக்கிறான் என்பதுதான் Remo படத்தின் கதை. அப்படி இருக்கும் போது அந்த ஹீரோயின் சிவகார்த்திகேயனை விட சற்று பெரிய ரேஞ்சில் இருந்தால்தான் நன்றாக இருக்கும். எனவேதான் பெரிய ஹீரோயின்களாக பார்த்து பேசியிருக்கிறார்கள். அவர்கள் முடியாது என்று சொல்லவே கீர்த்தி சுரேஷையே ஒப்பந்தம் செய்துவிட்டனர். சிவகார்த்திகேயன் குறிப்பிட்ட அந்த ஹீரோயின்கள் ஸ்ருதிஹாசனும் சமந்தாவும் தான் என்கின்றனர். ஆனால் அடுத்த படத்தில் சிவாவின் ஃபேவரட் ஹீரோயின் நயன்தாரா கூடவே ஜோடி சேர்ந்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.